அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாழ்க்கையில் தீராத பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையை வந்து சொல்லலாம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு தேவைக்காக நம்ம வந்து யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த கடனை திருப்பி அடைப்பதற்குண்டான அளவுக்கு பணம் வந்து நமக்கு சேரவே சேராது. அப்படியே சேர்ந்தாலும் வட்டி தான் கட்ட முடியுமே தவிர முழு தொகையும் அடைப்பதற்குண்டான பணம் வந்து நம்மிடம் சேராது. அப்போ கடன்காரங்க வந்து எப்போ கொடுப்ப, இன்னைக்கு தருவியா, நாளைக்கு தருவியா, இவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்துட்டு திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாயிடுவோம். நம்ம ரெகுலராக செய்கிற வேலையை கூட நம்மளால் செவ்வனே வந்து செய்ய முடியாது அப்படின்னே சொல்லலாம். நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. எப்போ பார்த்தாலும் இந்த கடனை எப்படி அடைச்சி முடிக்கிறது, எப்படி நம்ம மற்றவங்களை போல் நிம்மதியாக வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இப்படி கடனை அடைப்பதற்கு பணம் சேராமல் கஷ்டப்படுறோமே, பேசாமல் நம்ம உயிரே விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான முடிவை கூட வந்துட்டு எடுப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்துட்டு நிச்சயம் தீர்வு இருக்குது. ஆனால் அதுக்குண்டான காலம் வரும்போது அது வந்துட்டு டக்குன்னு நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்குள்ளே தான் அவசரப்பட்டு இது போல் தவறான முடிவுகள் வந்து எடுக்கிறாங்க. இதுபோல் தீராத கழுத்தை நெரிக்கும் இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் நம்மை பிடித்திருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி ஓடுவதற்கும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எந்த ஞாயிற்றுக்கிழமை வேணாலும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும், சீக்கிரமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. ராகு காலம் அப்படிங்கிறது நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே வருங்க. இது மாலை நேரத்தில் வரும். இந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். அந்த நேரத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்றபடி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டுமே சக்தி வாய்ந்த பரிகாரம் தாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் செஞ்சு பலனடையுங்க.
சரி, இப்போ முதல் பரிகாரம் பார்த்தரலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது, கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது, நம்மளுடைய கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கணும். புதுசாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் வச்சிருக்கிற அதே மிளகையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. இது வந்து காட்டன் துணியாக இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா சில்க் காட்டன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் வெள்ளை நிறமாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் அந்த ஐந்து மிளகையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா முடிச்சு மாதிரி டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த மிளகு முடிச்சு வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த தீராத கடன் தீரணும், எனக்கு நிறைய வந்து செல்வம் சேரணும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சியை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்டில் வந்துட்டு வச்சுக்கிறது சிறப்பு. பேண்ட் பாக்கெட்டில் வைக்க வேண்டாம், ஷர்ட் பாக்கெட்டில் வந்துட்டு நீங்கள் இந்த முடிச்சியை வந்து வச்சுக்கோங்க. தினந்தோறும் இது உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எத்தனை நாட்கள் இந்த மிளகு முடிச்சு நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மிளகு மட்டும் நீங்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து மாற்றுறீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இது வந்து கெட்டு போகாது. அதனால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இந்த பழைய மிளகை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த துணியுமே கூட நீங்கள் அப்படியே ஓடுற தண்ணியிலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுட்டு புதுதாக ஒரு துணியை வந்துட்டு நீங்கள் இதே போல் பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு வருவதன் மூலமாக நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த துர்சக்திகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். கடன் சுமையும் குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை செய்ய தவறுனவங்க வியாழக்கிழமை நாளில் வந்துட்டு இதை செய்ய தொடங்குங்க. அடுத்ததாக இன்னொரு பரிகாரம். இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் செல்வம் சேருவதற்கும் தான். ஏன்னா இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் தான் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு சிலது ஒரு சிலரால் செய்ய முடியும், ஒரு சிலது வந்துட்டு செய்ய முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு சில பரிகாரங்கள் வந்து உடனே பலன் கொடுத்துரும், ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வந்து கை கொடுக்காது. அதனால தான் நிறைய பரிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டாவது பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதுக்கும் நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்யணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யும் போது தான் இதனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். உடனடியாகவே நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன பரிகாரத்துக்கு எந்த நேரமும் பார்க்க வேண்டாம், ராகு காலம் யமகண்டம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த பரிகாரத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பதினொன்று முப்பதுக்குள்ளே வந்துட்டு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். டைமிங் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரவு எட்டு மணிலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு நாலு மிளகு வந்து தேவைப்படுது. இதுக்கும் நீங்கள் வீட்டில் இருக்கிற மிளகையே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். நாலுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க, அதாவது வாசலில் வந்து நின்றுக்கோங்க. இல்லைன்னா மொட்டை மாடியில் கூட நீங்கள் போயிட்டு நின்றுக்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ இடது கையில் வச்சிருக்கிற இந்த மிளகை உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறையும், அதாவது கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. அதன் பிறகு கையில் இருக்கிற இந்த மிளகை கிழக்கு பக்கம் ஒன்று, மேற்கு பக்கம் ஒன்று, வடக்கு பக்கம் ஒன்று, தெற்கு பக்கம் ஒன்று, அதாவது நாலு டைரக்ஷன்லேயும் ஒன்று ஒன்றா வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய தலையை சுற்றி தூக்கி போடுறதுக்கு முன்னாடியே இந்த மிளகை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்ட்டு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய தலையை சுற்றி இதை நாலு டைரக்ஷன்லேயும் ஒவ்வொன்றா வந்துட்டு தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்துடலாம். இந்த பரிகாரத்தை எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் செய்யறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நடுவில் ஏதாவது ஒரு வாரம் ஸ்கிப் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் திரும்பவும் புதுசாக தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து தொடங்கணும். அதாவது தொடர்ந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலமாகவும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், ரெண்டு பரிகாரத்தையும் செய்யணுமா இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னுட்டு. உங்களுக்கு ரெண்டுமே செய்வதற்கு சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டையுமே செய்யுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.